Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம நம்ம எல்லாத்துக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க, நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு 8 கலர் சார்ட் வரைக்கும் கொண்டு வந்திருக்கோங்க. இங்க பாருங்க, இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா with blouse collections with free ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களுடைய ரிவ்யூவை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம நம்ம எல்லாத்துக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான சுங்குடி காட்டன் சாரிலேயே ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இது வந்து எல்லாத்துக்கும் ஃபேவரட்டுன்றது சொல்றதை விட ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷனும் கூட. நம்ம Sai Texல நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு இருக்கேன். இனிமேலும் நிறைய வரப்போகுதுங்க. ஸோ என்னுடைய ஃபேவரட் கலெக்ஷன்ஸ்ல ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ்ங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், பட்டு சாரி மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸுங்க. நிறைய பேர் வந்து ஸ்மால் பார்டர் வேல்தாரி ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருக்கீங்க. அதுக்காக நம்ம வந்து இப்போ ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன் சாரீ 100 கவுண்ட்ல டபுள் சைடுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. சாரியோட பாடி போர்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைன்ஸ் கோல்டன் ஜரியில லைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. இந்த லைன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேல்தாரி லைன்ஸ். ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே வேணும் ஒரு காட்டன் சாரின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இதை சஜஸ்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. எப்போ நம்ம Sai Texல நம்ம கொண்டு வந்தாலுமே டக்குன்னு ஸ்டாக் அவுட் ஆகக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு வந்து நிறைய நியூ கலர் சார்ட்டோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் நேவி ப்ளூ வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனோட இருக்கு. சாரி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கோம். வியர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குங்க. நம்ம கிட்ட ரெகுலரா பாக்குறவங்க கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ் வாங்கியிருப்பீங்க. ஸோ வாங்கினவங்க கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பத்தின ஃபீட்பேக் கொடுங்க. இது சாரியோட பல்லு போர்ஷன்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சீர்பல்லு இந்த கோல்டன் லைன்ஸ் வச்சு வந்திருக்கோம். வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸுமே வந்துருது. வேல்தாரி பிளவுஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர். இது வந்து இந்த பிங்க் கலர், பேபி பிங்க் கலர்ல உங்களுக்கு பிளவுஸுமே வந்துடும். 1 மீட்டர் இருக்குங்க பிளவுஸ். இதுக்கு இது வரைக்கும் வருதுங்க. ஸோ சாரி உங்களுக்கு 6.5 மீட்டர் இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல முன்னாடி நம்ம போட்டப்ப பார்த்தீங்கன்னா 799 ப்ளஸ் ஷிப்பிங் வாங்குவாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம கிட்ட வாங்கியிருக்கிறவங்களுக்கெல்லாம் 799 இதே ரேட்டு. நம்ம வந்து ஷிப்பிங் சார்ஜஸ் 40 ருபீஸ் வாங்கியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதே சேம் 799 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Fluorescent green with brown colour காம்பினேஷனோட இருக்குங்க இந்த சாரீ. பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. இந்த சாரீ எல்லாம் வியர் பண்ணீங்கன்னா நீங்க ஒரு ஃபங்க்ஷன் வேர், ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷனா யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஒரு மேரேஜுக்கு ஃபங்க்ஷன்ஸ் போகணும், ஒரு வந்து கோயில் நோம்பி இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா ஆடி மாசம்லாம் வரப்போது, கோயில் நோம்பிக்கெல்லாம் வந்து அழகா வியர் பண்ணிட்டு போன ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ நிறைய பேர் வந்து செட் சாரீ எல்லாம் கேட்டிருக்கீங்க. நம்ம கிட்ட எல்லாத்துலயுமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. செட் சாரீ வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். பியூர் காட்டன் சாரியில கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதோட மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியில 900க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோட சேர்த்து 799 உங்களுக்கு வந்து பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸுமே வந்துருது. ஸோ இது சாரியோட பல்லு போர்ஷன். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேல்தாரி பிளவுஸ். சாரியோட rate 799 with free shipping. Purple with dark navy blue colour காம்பினேஷன்ல இருக்குங்க. சூப்பரான சாரீ உங்களுக்கு சுங்குடி காட்டன் சாரிலேயே pure cotton saree collections. Material நல்ல உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கும். வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குங்க. ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் வியர் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு சில்க் சாரிக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ரொம்ப ஃபேவரட்டான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ நம்ம கிட்ட ஒவ்வொரு டைமும் நம்ம இந்த கலெக்ஷன்ஸ் எடுக்கும் போது ஒவ்வொரு பீஸ் கூட வந்து இருக்காதுங்க. அந்த அளவுக்கு எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடும். ஸோ உங்களுக்கு என்ன கலர், உங்களுடைய ஃபேவரட் கலர் சாரீ இருந்துச்சுன்னா கண்டிப்பா உடனே வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ், பிளவுஸுமே வந்து உங்களுக்கு சாரியோட அட்டாச்சிங் வந்துடும். இது பல்லு போர்ஷன். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸ்லுமே வந்து உங்களுக்கு வேல்தாரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கு. ஸோ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் பிளவுஸுமே அவைலபிள் இருக்கு. வேல்தாரி ஜரி செக்டு காட்டன்ல பிளைன்ல வந்து உங்களுக்கு ஜரி பார்டர் வச்ச சுங்குடி காட்டன் பிளவுஸு ஒரு 4-5 டிசைன்ஸ்ல நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. வேணுன்றவங்க நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, போட்டோஸ் சென்ட் பண்ணுவாங்க கலர்ஸ். அது பாத்தீங்கன்னா 130 ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். 1 மீட்டர் வருங்க அது. இப்ப நாம பார்த்துட்டு இருக்க இந்த கலர் பாத்தீங்கன்னா டார்க் கிரீன் கலருங்க, பிளாக் கிடையாது. ஸோ இது வந்து பிளாக் கிடையாது, உங்களுக்கு ஒரு கரு பச்சை. அதுல வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த கலர்லாம் வந்து ரொம்ப ரேர் கலருங்க, ரெகுலரா வராத கலரு. நம்ம கிட்டயுமே பாத்தீங்கன்னா இது ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரியான கலர்லாம் நீங்க எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா எடுத்துக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. திரும்ப ரிப்பீட்டடா வராதுங்க இந்த கலர்ஸ்லாம், வந்ததுமே கிடையாது. எந்த கலெக்ஷன்ஸுமே இந்த கலர் வந்தது கிடையாது. பிளாக் கிடையாது, கரும்பச்சை, ஒரு நல்ல ஒரு டார்க் கிரீன் கலர்ல இருக்கு. அதுல வந்து சூப்பரா இந்த வேல்தாரி லைன்ஸ் ரொம்ப நல்லா விசிபிளா தெரியுது உங்களுக்கு பாத்தீங்கன்னா. ஸோ சாரீ வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். மெட்டீரியல்லாம் உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு பிளவுஸுமே வந்துரும். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு போர்ஷன், இது பிளவுஸ். ஸோ இது வந்து சுங்குடி காட்டன் சாரியில உங்களுக்கு வந்து இந்த பார்டரோட கலர் வந்து கொஞ்சம் அங்கே எங்கன்னா இருந்ததுன்னா அது டேமேஜ் கிடையாதுங்க. ஒன் டைம் வாஷ் பண்ணீங்கனாலுமே உங்களுக்கு ரிமூவ் ஆயிடும். ஸோ நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது ஸ்மால் பாடி வேல்தாரி கலெக்ஷன்ஸ்ல வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். சாரியோட rate 799 with free shipping. Pink with ஒரு ஃப்ளோரசன்ட் கிரீன் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இந்த கலர் சார்ட்டுமே பார்த்தீங்கன்னா நியூவாக வந்திருக்கு. பிங்க் வித் ஒரு உங்களுக்கு நேவி ப்ளூ அந்த மாதிரி காம்பினேஷன்ல வரும். இது பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் வித் ஒரு ஃப்ளோரசன்ட் கிரீன் கலர்ல வந்திருக்கு. ஸோ இதுல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நியூ கலர் சார்ட் கொண்டு வந்திருக்கோம். நம்ம Sai Texல டெய்லியுமே நம்ம கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு இருக்கோம். டெய்லியும் வந்து நிறைய நியூ கலெக்ஷனுமே கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே லைக் பண்ணிட்டு வீடியோவை பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வருங்க. நம்ம ரேட்டு பார்த்தீங்கன்னா நீங்க வெளியில கம்பேர் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதனால தான் சொல்றேன், உங்களுக்கு நம்மளுடைய கலெக்ஷன்ஸ் வந்து மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஃப்ளோரசன்ட் கிரீன்ல பல்லு போர்ஷன், பிளவுஸ். சாரியோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு டார்க் பாட்டில் கிரீன் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ நம்ம இன்னைக்கு நிறைய நியூ கலர்ஸ் கொண்டு வந்திருக்கிற கலர்ஸ்ல இதுவும் ஒண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்கிறது சுங்குடி காட்டன் சாரிலே ஸ்மால் பார்டர் வேல்தாரி collections with blouse collections. Saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6.5 மீட்டர் இருக்கும். பிளவுஸ் 1 மீட்டர் வருங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸுமே வந்துருது. சாரியோட பல்லு பார்டர் இருக்கு இல்லைங்களா, அந்த கலர்ல பிளவுஸுமே வந்துருது. சாரியோட ரேட் 799 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல முன்னாடி 799 ப்ளஸ் ஷிப்பிங் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நம்ம வந்து எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுவுமே வந்து ரேட் ஏற்றாம அதே ரேட்ல உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நேவி ப்ளூ வித் ஒரு ஸ்கை கலர் காம்பினேஷன்ல இருக்குங்க. இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலர். ஸோ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. ஸோ உங்களுக்கு வேணுன்றவங்க நீங்கள் மல்டிபிள்ஸ் வேணும்னாலும் நம்ம கிட்ட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டிமாண்டிங்கான கலருங்க, ரொம்ப அழகா இருக்கு இந்த கலர் பார்த்தீங்கன்னா. ஸோ சாரியோட பல்லு போர்ஷன் நம்ம Sai Texல நம்ம நீங்க ஆர்டர் போட்ட உடனே சேம் டே டெஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோங்க. கொரியர் பார்த்தீங்கன்னா வித்தின் 2 டேஸ்க்குள்ள உங்களுக்கு ரீச் ஆயிடும். ஸோ 2 டேஸ்க்கு மேலே ஆனால் மட்டும் நீங்கள் கால் பண்ணி நம்ம கிட்ட வந்து என்கொயரி பண்ணிக்கலாம் என்ன இதுன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு அந்த 2 டேஸுக்குள்ள கண்டிப்பாக வந்துருங்க. ஓப்பனிங் வீடியோ கம்பல்சரி எடுக்கணும். ஸோ ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்லிட்டு இருக்கேன், ஓப்பனிங் வீடியோ கம்பல்சரி எடுத்தால் மட்டும்தான் நாங்கள் டேமேஜ்னா ரீப்ளேஸ்மெண்ட் எடுக்க முடியும். ஸோ நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் ரெக்வெஸ்ட் பண்ணி ஓப்பனிங் வீடியோ எடுத்துக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 799 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேல்தாரிலேயே ரெட்டப்பட்டா பார்டர் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸுங்க.
ஸோ இதுல வந்து ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்கு. சாரியோட கலர் வந்து உங்களுக்கு வீடியோல கொஞ்சம் லைட்டா தெரியுற மாதிரி இருக்கு. இது வந்து ஆக்சுவலி வந்து ஒரு சாண்டல் கலர்ல டார்க் மெரூன் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இது வந்து வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்ல வரும், கான்ட்ராஸ்ட்ல வராது, ரன்னிங்ல வரும். ஸோ இது வந்து சாரியோட பல்லு போர்ஷன். இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 699 with free shipping. So இதுல சிங்கிள் சாரி மட்டும்தான் இருக்குங்க. இன்னைக்கு நாம சுங்குடி காட்டன் சாரிலேயே ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துடும். சாரியோட ரேட் 799 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களுடைய ரிவ்யூ, வேற என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும், நம்ம Sai Texல சர்வீஸ் எப்படி இருக்கு, ஸோ என்ன மாதிரி கமெண்டா இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.